Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நோட்டிஃபிகேட் ஆனா உங்களுக்கு அற்புதமான செய்திகள் எங்களுடைய Lanka Loop மூலமா காத்திருக்கு. வாங்க முக்கியமான எபிசோடுக்கு போய்க்கலாம். உங்க போனெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணப்படலையா? IMEI number எல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாம இருந்தா உங்களுடைய தொலைபேசி எல்லாம் இனி வேலை செய்ய மாட்டாதே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பொய்யான விஷயங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுல என்ன விஷயம் இருக்கு, உண்மையான விஷயம் என்ன, அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்றத இந்த எபிசோட்ல உங்களுக்காக நாங்க சொல்ல போறோம். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு TRC அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமாக தொலைத்தொடர்புகள் சம்பந்தமான தரநிலைகளை இவர்கள் தான் நிர்ணயிப்பார்கள். புதிதாக வரக்கூடிய கையடக்க தொலைபேசிகளோ எந்த தொலைபேசியா இருந்தாலும் நாட்டுக்குள்ள ஒப்பந்தத்துக்குள்ள இருக்கக்கூடிய கையடக்க தொலைபேசிகளா அப்படின்ற மாதிரியாக மிக முக்கியமாக எல்லா நிர்ணயங்களையும் எடுத்து இது சட்டவிரோதமானதா அல்லது சட்டத்துக்கு உட்படுத்தானா இந்த தொலைபேசியெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து அதற்கான பகுப்பாய்வுகளை கொடுக்கிறது இவங்க தான் TRC அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க முக்கியமாக இறக்குமதி செய்யப்படுற எல்லா கையடக்க தொலைபேசிகளும் இனி கட்டாயமா ரெஜிஸ்டர் பண்ணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்க கட்டாயமான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்காங்க. ஏன்னு சொன்னா சட்டவிரோதமான முறையில ஏராளமான கையடக்க தொலைபேசிகள் இப்போ பாவனையில இருக்கு. அதன் மூலமாக ஏராளமான பிரச்சனைகள் நாட்டுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லித்தான் இப்போ அந்த தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணையத்தினுடைய பணிப்பாளர் நாயகமா இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஏஆர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தான் இந்த விஷயத்தை கட்டாயப்படுத்தி இருக்காங்க. அதனால நாட்டுல வந்து கையடக்க தொலைபேசிகளை விற்பனை செய்யக்கூடிய எத்தனையோ தனியார் இருக்காங்க, அத்தோட நிறுவனங்களும் இருக்கு. எல்லாத்துக்கும் எதிராக இனி சட்டம் பாயும். நீங்க கட்டாயம் IMEI நம்பரை கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்காங்க. எல்லாமே TRCக்கு கீழாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கு உங்களுக்கு ஜனவரி 28ஆம் தேதி வரைக்கும் தான் காலக்கெடு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதனால சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள தகவல் தொடர்பாடல் உபகரணங்கள் வந்து யாருமே பயன்படுத்த முடியாது. இதை ஒட்டு மொத்தமா நிப்பாட்ட வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும் என்றதுக்காகவே இதை நோக்கமாக கொண்டு நாங்க இந்த நடைமுறையை கொண்டு வாரோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்ப நாங்க பயன்படுத்துற தொலைபேசி எல்லாம் வந்து IMEI number register பண்ணப்பட்டிருக்கா, அப்ப நாங்க என்ன யூஸ் பண்ண முடியாதா, 28ஆம் தேதிக்கு பிறகு எங்களுடைய போனெல்லாம் ஒர்க் பண்ணாதா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அதெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கையடக்க தொலைபேசிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு ஆணைக்குழுவினுடைய பணிப்பாளர் சொல்லியிருக்காரு. அதனால இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நீங்க TRC மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அறிவுறுத்தலுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இனி தொலைபேசிகளை வாங்க போறவங்க ரொம்பவே கட்டாயமா நிறுவனத்திலேயோ தனியார் கையடக்க தொலைபேசி கடைகள்லயோ போனீங்க அப்படின்னு சொன்னா IMEI சம்பந்தமாக தெளிவான ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு தொலைபேசிகளை வாங்குனீங்கன்னா சிறப்பா இருக்கும். இல்லைன்னா அதுவும் செயலற்ற விஷயமாகவே மாறிடும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.